நாள் மே பதினெட்டுன்றதை மறக்கவே இயலாத ஒரு நாள்.
இந்த முள்ளிவாய்க்கால்ல எவ்வளவு பேர் கொண்டு குவிக்கப்பட்ட இடம், விதைக்கப்பட்ட இடம், எவ்வளவு ஊனமுற்று, எவ்வளவு சொத்துக்களை, எவ்வளவு உடைமைகளை இழந்த இடம் இந்த முள்ளிவாய்க்கால். இந்த முள்ளிவாய்க்கால் சாகும் வரைக்கும் இந்த முள்ளிவாய்க்கால் என்ற சொல்லு மாறவே மாறாது. இந்த முள்ளிவாய்க்கால பொறுத்த வரைக்கும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றது, இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்காக இந்த மக்கள் எவ்வளவு பாடுபட்ட நாங்கள் உப்பு போட்ட கஞ்சி. அதே மாதிரி இன்றைக்கும் இந்த இடத்துல நாங்கள் இந்த கஞ்சியை பரிமாறுகிறோம். இந்த மக்கள் இந்த கஞ்சியை ஒரு அமிர்தம் மாதிரி இதை உட்கொள்கிறார்கள். இந்த கஞ்சி எங்களை உயிரை கையில பிடித்து கொண்டிருந்த கஞ்சி. ஆனா அது வரைக்கும் இந்த நான் எங்களோட உயிருள்ள வரைக்கும் இந்த கஞ்சியை நாங்க மறக்க போறதும் இல்லை. இன்னும் இப்படி ஒரு மே பதினெட்டு வரும், அப்போதும் நாங்க இந்த கஞ்சியை வழங்கி கொண்டுதான் இருப்போம்.
எல்லாத்தையும் தாண்டி என்னதாண்டினாலும் இந்த தமிழின படுகொலை நாளுன்றதை இன்று வரைக்கும் இதுக்கான சரியான ஒரு நியாயம் கிடைக்காததான் சரியான கவலையா இருக்கு. கடைசி வரைக்குமே இது கிடைக்காம போயிடும். எப்பவாவது இதுக்கான ஒரு நீதியை கிடைக்கணும்ன்றதுதான் எங்களோட ஆசை. இத்தனை வருஷமாகியும் இன்னும் கிடைக்கல. அடுத்தடுத்த தலைமுறைக்கும் இதை ஒரு தரமே மறக்க கூடாது. இந்த நாளை தமிழரா பிறந்த ஒரு தரமே எங்கட எங்களுக்கு அடுத்தடுத்த வார சந்ததி கூட மறக்க கூடாது. இதுக்கான ஒரு நியாயம் கண்டிப்பா கிடைச்சி ஆகணும். சர்வதே சர்வதேசத்துல இருந்து.